ஒருவேளை 30ஆம் நம்பரில் உங்களது பெயர் இருக்குமே ஆனால், இருந்திருந்தால் உங்களது வாழ்க்கை என்னவாக அமைந்திருக்கும், என்னவாக வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள், எப்படி போய் கொண்டிருக்கும்? இன்னும் பள்ளி பருவத்தை முடித்த உடனே அடுத்து கல்லூரி, காலேஜ், அங்கே போனாலும் உங்களை தனிமையில தான் திருப்பி ஹாஸ்டலில் தான் படிக்க வரும். சில பேர் கல்யாணம் ஆகியும் பிரம்மச்சாரியா இருப்பாங்க. எப்படி? அவர் ஒரு இடம், அவர் ஒய்ஃப் ஒரு இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சொந்த பந்தத்தை நீங்க தான் நினைப்பீங்க, அவங்க நினைக்க மாட்டாங்க உங்களை. அவங்க வீட்டுக்கு போனா கூட வான்னு கேட்க மாட்டாங்க. ஆனால் நீங்க போவீங்க, அதை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. 30ஆம் எண்ணில் பேர் இருந்தால் அப்படி இருப்பீங்கன்னு நான் சொன்னேன். நீங்க பேர் மாற்ற வேணாம்னு நான் சொன்னேன்னா பேரை மாத்தங்க, நல்ல லைஃபை பார்ப்பீங்க நீங்க. வணக்கம், FORMAT NUMEROLOGY, உங்கள் மகாதன் சேகர் ராஜா உங்களுடன் வழக்கம் போல் புது தகவல்கள் கொண்டு வந்திருக்கிறேன். என்ன செய்தி? உங்களது பெயர் 30ஆம் எண்ணில் இருப்பது போன்று வைத்துக் கொள்ளாதீர்கள். ஒருவேளை 30ஆம் நம்பரில் உங்களது பெயர் இருக்குமேயானால், இருந்திருந்தால் உங்களது வாழ்க்கை என்னவாக அமைந்திருக்கும், என்னவாக வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள், எப்படி போய் கொண்டிருக்கும் அப்படின்னு இப்ப நான் சொல்ற தகவலை உங்களுக்குள்ள நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா, ஐயோ என் நம்பர் 30 தான் இருந்திருக்கு, அதனாலதான் நான் இப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படி சொல்றவங்களும் உண்டு. அதுக்கு காரணம் 30 தான், 30ஆம் எண்ணு தான் அப்படின்னு சொல்ல போறீங்க. நீங்க பள்ளி பருவத்தில் படிக்கும் பொழுதே ஹாஸ்டலில் தான் படித்திருப்பீர்கள். உங்களுக்கு ஆசை, உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆசை இல்லை, அந்த எண்ணுக்கு ஆசை, 30ஆம் எண்ணுக்கு ஆசை. 30ஆம் எண்ணில் உங்களது பெயர் இருந்தால் அந்த எண் உங்க ஃபேமிலியோட இருக்கிறதுக்கு ஆசைப்படாது, அது ஹாஸ்டலில் இருக்கிறதா ஆசைப்படும். இன்னும் பள்ளி பருவத்தை முடித்த உடனே அடுத்து கல்லூரி, காலேஜ், அங்கே போனாலும் உங்களை தனிமையில தான் திருப்பி ஹாஸ்டலில் தான் படிக்க வரும். அதுக்கு அடுத்து சரிங்க, அதெல்லாம் ரெண்டும் இப்போ நாங்கள் நல்லது தானேங்க, எங்கள் வீட்டு வசதியோட ஹாஸ்டல் எங்களுக்கு நல்லாவே இருக்குது, எல்லா சுகபோகமும் ஹாஸ்டல்லே கொடுத்துட்டாங்க, ஹாஸ்டலில் படிக்கிறோம், சந்தோஷம் இருங்க. ஸ்கூலும் ஹாஸ்டலு, காலேஜும் ஹாஸ்டலு. இப்போ வேலைக்கு போயிட்டீங்க இல்லையா, இப்போவும் உங்களை தனிமை தான் படுத்தும், ஃபேமிலியோட இணைக்காது. ஏன் இணைக்காது? ஆமாம், நீங்கள் பிறந்தது ஒரு இடம், வேலை கிடைச்சது ஒரு இடம்னாக்கா எப்படி இணைக்கும்? பக்கத்தில் இருந்தால் போவீங்க, டிஸ்டன்ஸில் இருக்கும், பக்கத்தில் கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது, ட்ரை பண்ணாலும் கிடைக்காது.
ஏன்னு கேட்குறீங்களா? 30ஆம் நம்பர்ல பேர் இருந்தால் அது உங்களை சேர்க்காது, இணைக்காது, கனெக்ட் பண்ணாது. சரியா போயிருச்சா? அப்போ தனிமையில தான் இருப்பீங்க. அதோட இன்னொன்று, சில பேர் திருமணம் ஆனால் எதுக்கு கணவன் மனைவி ஒன்றா இருக்கணும், அது பேர் தான் திருமணம். சில பேர் கல்யாணம் ஆகியும் பிரம்மச்சாரியா இருப்பாங்க. எப்படி? அவரு ஒரு இடம், அவர் ஒய்ஃப் ஒரு இடம். என்னங்க இப்படி சொல்றீங்க? நான் சொல்லலைங்க, அந்த நம்பர் சொல்லுது. அந்த நம்பர் உங்களை இப்படிதான் இருக்க வைக்குது, அது சொல்லுது, நான் சொன்னேன். அந்த சக்தி உங்களோட அதுக்கு தான் சக்தி அதிகம். மனுஷ சக்தியை விட எண்களுக்கு தான் சக்தி அதிகம். அது பவர்ஃபுல், அதை நீங்க ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. சரிங்க. அப்புறமா சொந்த பந்தங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, சொந்த பந்தத்தை நீங்க தான் நினைப்பீங்க, அவங்க நினைக்க மாட்டாங்க உங்களை. அவங்க வீட்டுக்கு போனா கூட வான்னு கேட்க மாட்டாங்க. ஆனா நீங்க போவீங்க, அதை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா நீங்க அவங்கள நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க, அதனால போவீங்க. காரணம் 30ஆம் நம்பர் பேர் இருந்தால் உங்களை கனெக்ட் பண்ணாது. அப்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்க சந்தோஷத்தை பார்க்க மாட்டீங்க. நானும் அதான் கேட்கிறேன், ஏங்க ஒரு மனுஷனுக்கு இவ்வளவு இருந்து சந்தோஷம் எங்கிருந்து கிடைக்குங்க? அந்த மனுஷன் சந்தோஷமா எப்படிங்க இருப்பாரு? எந்த சுக துக்கத்தையும் அவர் அனுபவிக்கல, எல்லாம் ஒன் சைடாவே நடந்திருக்கு. அப்படி இல்லை ஒரு மனுஷனுக்கு எப்படி சந்தோஷம் கிடைக்கும்? வாய்ப்பே இல்லை. தனிமையில தான் கூடியிருப்பீங்க. என்னங்க இவ்வளவு சொல்றீங்க, நாங்க இப்படியே தான் கடைசி வரைக்கும் வாழணுமா அப்படின்னு யாருங்க சொன்னா? 30ஆம் எண்ணில பேர் இருந்தா அப்படி இருப்பீங்கன்னு நான் சொன்னேன். நீங்க பேர் மாத்த வேணாம்னு நான் சொன்னேன்னா பேரை மாத்தங்க, நல்ல லைஃபை பார்ப்பீங்க நீங்க. அதுக்குதான் சில பேர் குழந்தைக்கு பார்க்க வருவாங்க, சில பேர்ல நிறைய பேர் வராங்க, அது வேற. அது பேர்ல இருந்தாலும் அதான், தேதியில இருந்தா அதாங்க. கடைசியில அந்த குழந்தை வந்துட்டு 30ஆம் தேதி பிறந்திருக்கும். இவ்வளவும் வந்து தேதியிலையும் பிறந்தாலும் இருக்கும். இந்த குழந்தைக்கு இந்த இப்ப நம்ம சொன்ன பாருங்க, இதெல்லாம் நடந்துட போதும்னு சொல்லிட்டு நம்ம அழகா பேர் கொடுத்துட்டா, நம்ம கொடுத்தா மேக்சிமம் யாரும் கேட்க மாட்டாங்க, மாற்ற மாட்டாங்க. ஒரு சில பேருக்கு அது விவரம் புரியாம சில பேர் மேக்சிமம் நம்ம கொடுத்ததை ஐயா சொன்னா சரி, சார் சொன்னா சரி, அவர் சொன்னா நம்ம ஏத்துக்கணும். இல்லைங்க, நாங்க ஒரு பேர் வச்சிருக்கிறோம், அந்த பேர்ல கரெக்ஷன் பண்ணி பாருங்க. நம்ம சொல்லுவோம், அது வேண்டாங்க, ஏற்கனவே 30ஆம் தேதி, 30ஆம் தேதி இவ்வளவு சமாச்சாரம் இருக்கு, இதெல்லாம் அந்த குழந்தை சந்திக்க போகுது. அதுவே இப்பதான் பிறந்திருக்கு, பச்சளம் குழந்தை, நியூபார்ன் பேபி பிறந்த குழந்தை. அதை இவங்க ஆசைப்படுறாங்க, என்னன்னு அதுக்கு எதுவுமே கிடைக்காத நடந்துடுறதுக்காக எல்லா வழியும் தேடுறாங்க. அது என்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் நான் அது எல்லாமே கிடைக்கிறதுக்கு முன்னாடி பேரை கொடுத்தா இவங்க பல யோசனை பண்ணி அப்புறம் சத்தம் போடுவேன், ஏங்க நாங்க எதுக்கு பேரை கொடுக்குறோம், நீங்க எதுக்கு கேட்குறீங்க? அப்புறமா சொல்லிடுவேன், குழந்தை வந்துட்டு நான் கொடுக்குற பேரை வச்சா உங்களோட வளரும், நீ கொடுக்குற பேரை வச்சீங்கன்னா அதுக்கு என்கிட்ட வர தேவையில்லை, நீங்களே வச்சிருந்துருக்கலாம். அந்த பேரை என்கிட்ட கொடுத்து பண்ண சொல்றதுல பிரயோஜனம் கிடையாது. அப்படி பண்ணீங்கன்னா குழந்தை உங்ககிட்ட வளராது. நீ பெத்த குழந்தை உங்ககிட்ட வளரணுமா, ஹாஸ்டலில் வளர்றோமா முடிவு எடுங்கன்னு. ஐயோ எங்கிட்ட அப்போ கொடுத்த பேர் வச்சுக்கோங்க, அப்பதான் அடங்குவாங்க நம்ம ஆளுங்க. சொன்னா புரியாது. இங்க வர்றதுக்கு எதுக்கு வர்றது? நான் ஏதோ ஒரு பேர் வைக்கணும்னு வர்றேன். நான் இவ்வளவும் கால்குலேட் பண்ணி பேர் வைப்பேன். குழந்தைக்கு வைக்கிற பேரு அந்த குழந்தைக்கும் பொருத்தமா இருக்கணும். அந்த பேருனால அந்த பேரை கூப்பிடும்போது அந்த குழந்தையோட பேரண்ட்ஸுக்கும் ஒத்து போகணும், கனெக்ட் ஆகணும். நீங்க சில பேர் வீட்டுல குழந்தைக்கு அவங்களுக்கும் நிறைய பேர் வீட்டுல பாருங்க, அந்த குழந்தையும் பேரண்ட்ஸுக்கும் ஒத்தே போல. காரணம் தெரியுமா? அவங்களா ஒரு பேர் வச்சுக்கிட்டாங்க. இப்ப இல்லை, இப்ப வைக்கல, பை பர்த்தில் வச்சுட்டு இருக்காங்க. அது நாளாக நாளாக அவங்கள விட்டு விலகி அது தனியாக தான் இருக்கும். இல்லைங்க, என் பொண்ணு நான் சொன்னா கேட்க மாட்டாங்க, அது எப்படி கேட்கும்? என் பையன் நான் சொன்னா கேட்க மாட்டாங்க, அது எப்படி கேட்கும்? நீங்க தானே தப்பா பேர் வச்சிருக்கீங்க. வரும் உங்ககிட்ட, ஏங்க தப்பா பேர் வச்சா அப்படிதாங்க இருக்கும். அப்புறம் நான் கரெக்ட் பண்ணுவேன், பேரண்ட்ஸ் உட்காந்து எழுதணும், கனெக்ட் ஆகிடும். அவங்க பேர் எழுதணும், பொண்ணு இப்போ நல்லா சரியாயிட்டா, அது சரியாகல, அது கரெக்டாக தான் இருந்திருக்கு. இவங்க பேரை தப்பா வச்சாங்க, அது கரெக்ட் இல்லை, இப்போ பேர் எழுதிச்சு சரியா போயிடுச்சு. இதெல்லாம் கடவுள் கொடுத்ததுங்க. தப்பு நாம பண்றோங்க, கடவுள் மேல சொல்லாதீங்க. நாம கரெக்டாக பேர் வைக்கணும். நாம தவறதா வச்சுட்டு தப்பு தப்பா வாழ்க்கையை நடந்துட்டு தப்பு தப்பா வாழ்ந்துட்டு கடவுள் எனக்கு எதுவும் செய்யலைன்னு அவர் ஒண்ணுமே செய்யல அவரு. ஆமா, நீங்க தப்பா வச்சா அவர் எதுவுமே செய்யல, நீ கரெக்டா வைங்க செய்வாரு. நம்ம பேருக்கு டேட்டா பர்த் அதான் நான் இப்ப கூட சொல்லுவேன். சிவ மந்திரத்தை விநாயகருக்கு சொன்னாக்கா மந்திரம் பலிக்குமா? வேலை செய்யுமா? செய்யாது. முருகர் மந்திரத்தை அம்பாளுக்கு போய் சொன்னீங்கன்னா சரி வருமா? வராது. அதே மாதிரிதான் உங்க பேரு உங்க டேட் ஆஃப் பர்த்துக்கு வச்சா மந்திரம். உங்க டேட் ஆஃப் பர்த்துக்கு உங்க பேரு சரியா வைக்கலைன்னா அது மந்திரம் கிடையாது. அப்ப என்ன, எதுவுமே கிடையாது. அவன் உங்களுக்கு ஆப்போசிட்டா தான் வேலை செய்யும். ஸோ இப்போ மொத்தத்துல பேர் வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லா, அது பவர்ஃபுல் தான், அதுல என்ன டவுட் இருக்கு? வணக்கம். FORMAT NUMEROLOGY நிறைய தகவலை உங்களுக்கு நீங்க விரும்பினபடியும் அவ்வளவும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எல்லாத்துக்கும் பயன்பெறும்படி உள்ளன. இதிலே நிறைய சந்தேகங்கள் எதனா இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேளுங்கள். நிகழ்ச்சி பார்த்து முடித்தவுடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.